பழனி மானூர் பகுதியில் வீடு மற்றும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்த கூலி தொழிலாளிகளுக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள மானூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இவருக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைகள் உள்ளனர். இவர்களின் வீட்டில் இரவு நேரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது திடீரென வீட்டில் தீப்பிடித்துள்ளது. இதை பார்த்த அண்டை வீட்டுக்காரர்கள் பிரபாகரன் வீட்டின் கதவை தட்டி வீட்டினுள் தூங்கிக் கொண்டு இருந்த 4 நபர்களையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பினர். தொடர்ந்து தீ வேகமாக பரவிய நிலையில் கேஸ் சிலிண்டர் வெடித்து வீடு முழுவதும் சேதமடைந்தது. இந்த நிலையில் வீட்டில் இருந்த பீரோ, டிவி, துணிகள், கட்டில், மளிகைப் பொருட்கள் மற்றும் குழந்தைகளின் சைக்கிள் என அனைத்தும் எரிந்து சாம்பலானது. இதனால் தற்போது எந்த வாழ்வாதாரமும் இல்லாமல் சிரமப்பட்டு வரும் பிரபாகரனின் நிலை அறிந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மாநில இளைஞரணி தலைவர் சபரி நேரில் சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி அரிசி, பருப்பு, காய்கறிகள், மளிகைப் பொருட்கள் மற்றும் நிதி உதவியும் வழங்கினார். மேலும் குழந்தைகளின் பள்ளி படிப்பிற்கும் இதர உதவிகளும் செய்வதென உறுதியளித்தார். இதில் கட்சி பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.